Hello friends, welcome back Siddharvaakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சம்பவ ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நடக்க போகுது. அந்த அதிசயம் நடந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து வேற மாதிரி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன யூஸ்ஃபுல்லான விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நவக்கிரகங்களிடையே அப்பப்போ சில மாற்றங்கள் நடைபெறும். அந்த மாற்றங்கள் ஒரு சில நேரம் அதிர்ஷ்டமாகவும் இருக்கும், ஒரு சில நேரம் ஆபத்தாகவும் இருக்கும். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ என்னங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அந்த வகையில் ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு நவக்கிரகங்களில் ராஜாவாக கருதப்படக்கூடிய சனி பகவான் சனி வக்ர பயிற்சி அடைய போகிறாரு. அவருடைய இந்த வக்ர பயிற்சி காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் மேஷ ராசியிலேருந்து கடக ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் கடகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சாரி, கடகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்கணம் சிம்மனா இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் இந்த வீடியோவை சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பாருங்கள். நவக்கிரகங்கள்லே முதன்மையான கிரகமாக கருதப்படுவது சனி மட்டும்தான். ஒருவரை ஆட்டி வைக்கக்கூடிய சக்தி சனிக்கு மட்டும்தான் இருக்கு. நிறைய பேருக்கு ஜோதிடத்து மேலெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். ஆனால் நவக்கிரகங்களில் இந்த சனிக்கு மட்டும் நம்பிக்கை அதிகமாக வைப்பாங்க. காரணம் என்னன்னா சனி பயிற்சி தான். சனி பயிற்சி நடக்கும்போது சனி எந்த ராசியிலுக்கேற்ப நமக்கு பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறது அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் தெரியும். அப்படி தெரியும் போது ஜோதிடத்தை நம்பாதவங்க கூட சனி பயிற்சியில் நம்ம ராசிக்கு சனி என்னத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆர்வத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவர், நீதி தவறாமல் எல்லா வேலைகளும் செய்யக்கூடியவர். சனியை பொறுத்த வரைக்கும் சனி சாதாரண ஒரு கிரகமே கிடையாது. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சனி மாறுவதற்கு குறைந்தபட்சம் 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்குவார். இருக்கிறதுல மெதுவாக நகரக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னாவே அது இந்த சனியை மட்டும்தான் வந்து சொல்ல முடியும். ஸோ சனி பயிற்சினாவே வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு பயிற்சியாகவும் ரொம்ப முக்கியமான பயிற்சியாகவும் கருதப்படும். ஸோ சனி பயிற்சியில் அப்பப்போ சனி வகர பயிற்சி நடைபெறுவது வழக்கம். சனி பின்னோக்கி நகரக்கூடிய நிகழ்வுனால வகர பயிற்சியானது உருவாகும். அப்படி இப்போ ஜூன் 29ஆம் தேதி சனி வகர பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த வகர பயிற்சி எந்த ராசியில் எப்படி ஸ்டார்ட் ஆகிருக்கு, எத்தனை நாளைக்கு இந்த வகர பயிற்சி இருக்குது, இது சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்ர பயிற்சியானது நடக்க போகுது. அந்த வக்ர பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி தான் சில ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்க்காத பலன்களை சனி கொடுக்க போகிறாரு. அதில் குறிப்பிட்ட ராசிக்கு கடுமையான சவாலாக இருக்க போகுது. அது குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு தான், உங்கள் ராசிக்கு நான் சொல்ல வரல. உங்கள் ராசிக்கு என்னங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எந்த ராசியில் வந்து சனி வக்ர பயிற்சி அடைகிறாரு அப்படிங்கிற அந்த விஷயங்களை சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறாரு. அதுதான் அந்த ராசியின் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில அவர் இந்த ராசியில இருந்து பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்றாரு. இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுனால தான் இது வக்ர பயிற்சி என்று அழைக்கப்படுது. ஜூன் 29ஆம் தேதி வக்ர பயிற்சியானது சனி அடைகிறாரு. இப்படி அடைஞ்ச சனி வக்ர பயிற்சி எப்போ சரியாகும்னா அக்டோபர் 5ஆம் தேதிக்கு மேலே தான் சரியாகும். அக்டோபர் 5 வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பின்னோக்கி தான் வந்து இருப்பார். அக்டோபர் 5ஆம் தேதிக்கு மேலே பின்னோக்கி அவிட்ட நட்சத்திரத்துக்கு போவார். அது வரைக்கும் இந்த வக்ர பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க போகுது. ஸோ இந்த வக்ர பயிற்சியில் சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப தாக்கத்தை சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்துவார். சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடிக்கடி இடமாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலையுமே நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் இருக்கக்கூடிய குணம் கொண்டவர். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டும் இல்லாமல் 12 ராசிக்காரங்களுக்குமே நல்ல பலன்களையும் கேடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். அதோடு அவ்வப்போது முன்னும் பின்பும் நகர்ந்து பலன்களை மாற்றுபவர். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி பின்னோக்கி நகர்வதை தான் வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. ஸோ அந்த ஒரு வக்ர பயிற்சி தான் இப்போ நடந்தது. ஸோ இந்த வக்ர பயிற்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கிய அந்த 10 விஷயங்களை இப்போ ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன அந்த 10 விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ அந்த 10 விஷயங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி நடந்துக்குங்க. அதாவது இந்த சனி வக்ர பயிற்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய சில மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி இவற்றையெல்லாம் செய்ய போகிறாரு. அதெல்லாமே இப்போ லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கல்ல, அந்த மாதிரி கஷ்டப்பட்ட சிம்ம ராசிக்காரங்க பலருக்கும் குழந்தை பாக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ ஏற்படும். இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்படும். ஸோ குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். குழந்தை ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கும் குழந்தை கிடைக்கும். அதாவது குழந்தைக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் குழந்தை கிடைக்கும். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் போனாலும் குழந்தை கிடைக்கும். இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ்னால் இந்த குழந்தை கிடைக்கிற நியூஸ் தான். அப்புறம் உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதாவது நலனில் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு மனநலனில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு யோகா போன்ற விஷயங்கள் வந்து செய்யணும். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்காமல் இருக்கிறதுக்கு இந்த தியானம், யோகா போன்ற விஷயங்கள் இந்த சனி வக்ர பயிற்சியில் செய்யணும். அதை செய்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் சமாளிக்கலாம். அதாவது பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகலாம். அப்புறம் மற்றவர்களை காலி செய்யக்கூடிய கெட்ட எண்ணம் வேண்டாம். உங்களுக்கு துரோகம் செய்கிறவங்களாக இருந்தால் கூட நீங்கள் ஒதுங்கி இருங்க. அவங்கள காலி செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அந்த எண்ணத்தை வந்து வைத்துக்க வேண்டாம். யாரை பற்றியும் தவறாக யாரிடமும் பேச வேண்டாம். யார்கிட்டையும் நீங்கள் புறம் பேசி நீங்கள் கெட்டவங்கன்னு சொல்லி பேரும் எடுக்க வேண்டாம். ஸோ ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இனி இருங்க. அப்புறம் பல பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீரப்போகிறது. பல பிரச்சனைகள் உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாகலாம் இருக்குல்ல, அது எல்லாமே உங்களுக்கு தீரும். பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணவரவு இந்த சனி வக்ர பயிற்சியில் நிறைய கிடைக்கும். உங்கள் ராசிக்காரங்க அதனால் பணவரவை வந்து நிறைய வருவதில்ல, அதை கொண்டு உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க பாருங்கள். பல பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்ட்டா கடன் வாங்கி நீங்கள் வாங்கணுங்கிறது அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவு கடன் வாங்குவதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கடன் வேண்டாம், அது உங்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. கெட்ட எண்ணமும் வேண்டாம். அதிக பணம் வருகிறது என்று நம்பி கடன் வாங்க வேண்டாம். கடன் பிரச்சனைகளை மாட்டி சிக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், அந்த மாதிரி வந்து தயவு செய்து பண்ணாதீங்க. அப்புறம் தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம், கொஞ்சம் வாயை குறைத்து கொள்ளுங்க. உங்கள் ராசிக்கு அதுதான் இப்போதைக்கு நல்லது. வாயை கொடுத்து புண்ணாக்கிக்க வேண்டாம். வாயை கொடுத்து நல்லது நடந்தால் பரவாயில்ல, நமக்கு இப்போ நல்லது நடக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால எதுக்கு வாயை கொடுத்துக்கிட்டு, அதனால் வாயை குறைத்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் உங்கள் ராசிக்கு புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிலம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. சொத்துக்களை அதிபதியாகக்கூடிய வாய்ப்பு தேடி வரும். அதனால் அந்த வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் மிக மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன், குழந்தைகள் வாழ்க்கையில் பிரச்சனை, இந்த மாதிரி கொஞ்சம் இருக்கும். எதிர்காலத்தை புரட்டி போடக்கூடிய அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக இப்போ நடக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது திருமணத்திலோ இல்லது வேலையிலோ நீங்கள் எதிர்பார்த்த பெரிய மாற்றம் நடந்து உங்கள் எதிர்காலத்தை புரட்டி போடும். அப்புறம் சரியான முடிவுகளை எடுத்தால் கால் மேல் கால் போட்டு அமரலாம். இந்த சனி வக்ர பயிற்சியில் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த சனி வக்ர பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் சென்று பூஜை செய்யணும். இந்த ஒரு விஷயத்தை செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனியால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சியில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை சிம்ம ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.